அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுதந்திர போராட்ட தியாகி கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய நூத்தி ஐம்பத்தி நாலாவது பிறந்த தின விழா. இந்த பிறந்த தின விழாவுக்காக தமிழக நீதி கட்சியின் சார்பாக தாந்தோணிமலை பகுதியிலே பஞ்சாயத்து யூனியன் ஆபீஸ் அருகிலே உள்ள சிலைக்கு வந்துட்டு கட்சி நிர்வாகிகள் அனைவரும் அனைத்து மாவட்டத்தை சார்ந்தவங்களும் வந்து மரியாதை செலுத்துவதற்காக வந்திருக்கிறோம். சுதந்திர போராட்ட தியாகிகள் எத்தனையோ தியாகிகள் இருந்தாலும் கூட மாபெரும் செல்வந்தராக பிறந்து வழக்கறிஞராக பணிபுரிந்து பாலகங்காதர திலகரால் சுதந்திர போராட்டத்திற்கு ஈர்க்கப்பட்டு சுதேசி என்கின்ற ஒரு வணிக கப்பலை தனி ஒரு மனிதனாக ஆங்கில ஏகாதிபத்திய எதிராக ஒரு வணிக கப்பலை வந்து ஓட்டுவது அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு வேலை அல்ல. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம் காலகட்டத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்றிலிருந்து சரியாக நூத்தி இருபது ஆண்டுகளுக்கு முன்னாலே அவர் இந்த ஒரு கப்பலை ஓட்டியிருக்கிறார்னா அவர் எவ்வளவு பெரிய செல்வந்தராக இருந்திருப்பார். பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக யாருமே வணிகம் செய்ய முடியாதங்கிற நிலையை உடைத்து தனி ஒரு மனிதனாக வணிகத்திற்காக யாரையும் அண்டி இல்லாத ஒரு நிலை இந்தியா உருவாக வேண்டும் என்கின்ற தனியாத தாகத்தோடு தனியாக ஒரு கப்பலை ஓட்டியதால் அவர் வந்து பாத்தீங்க கப்பலோட்டிய தமிழன் என்று அழைக்கப்பட்டார். அந்த அழைக்கப்பட்டதனுடைய இது பாத்தீங்கன்னா ஆங்கில ஏகாதிபத்தியத்துக்கு வந்து எரிச்சல் ஊட்டியதன் காரணமாக இவர் மக்களுக்கு எதிராக மக்களை எல்லாம் ஒருங்கிணைச்சு அரசாங்கத்துக்கு எதிராக கலகம் செய்தார் என்று குற்றம் சாட்டி நாற்பது ஆண்டு காலம் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்படுகிறார். நாற்பது ஆண்டு காலம் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டாலும் கூட அவர் அஞ்சாமல் தனி சிறையில வந்து போடுறாங்க. கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய தனி சிறையில வந்து போடுறாங்க. அந்த சிறையில அடைக்கப்படும் போது பாத்தீங்கன்னா கை கால்கள் எல்லாமே விலங்கிட்டு கட்டப்பட்ட நிலையில அவர் செக்கை இழுக்கணும். ராத்திரி பகல் பாராம செக்கை இழுக்கணும். இதுதான் அவருக்கு சிறைச்சாலையில கொடுக்கப்பட்ட பணி. ஆனாலும் சுதந்திரத்திற்காக தன்னுடைய சுக துக்கங்கள் அத்தனையும் இழந்து இந்த நாட்டுக்காக செக்கிழுத்த செம்மல் என்று சொல்லக்கூடிய வ உ சிதம்பரம் பிள்ளை சுதந்திரத்திற்காக நாற்பது ஆண்டு காலம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டாலும் அவருடைய நன்னடத்தை காரணமாக ஆறு ஆண்டுகள்ல விடுதலை செய்யப்படுகிறார். வெளியே வந்ததுக்கு அப்புறம் அவருடைய சொத்துக்கள் அனைத்தும் பறிமுதல் செய்யப்பட்டதனால பொருளாதாரத்தை இழந்திருக்கிறார். ஆனாலும் மனம் தளராமல் சுதந்திர போராட்டங்கள்ல பங்கு பெற்று வந்தார். அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் சுதந்திர போராட்ட தலைவருடைய பிறந்த தின விழாவை தமிழக நீதி கட்சி இன்று எடுப்பது என்பது உண்மையிலேயே இது நீதி கட்சிக்கு மிகப்பெரிய கிடைத்த ஒரு வரமாக இதை கருதுகிறோம். அப்பேற்பட்ட வரத்தை எங்களுக்கு அருளிய வரலாற்று புருஷர், இந்த பிறந்த நாட்டை எப்படி ஒருவர் நேசிக்க வேண்டும் என்கின்ற இந்திய குடிமகன் ஒவ்வொருவருக்கும் பாடம் எடுத்த செக்கிழுத்த செம்மல் கப்பலோட்டிய தமிழன் வஉசியின் புகழ் இன்று மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய கடைசி இந்தியன் இருக்கும் வரை அவருடைய புகழ் என்றென்றும் மங்காமல் நிகழ்த்திருக்கும் என்று சொல்லி வஉசியினுடைய புகழ் ஓங்குக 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 என்று சொல்லுகிறோம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கப்பலோட்டிய தமிழனுக்கு வீர வணக்கம்,
கப்பலோட்டிய தமிழனுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
செக்கிழுத்த செம்மலுக்கு வீர வணக்கம்,
செக்கிழுத்த செம்மலுக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் முப்பாட்டனுக்கு வீர வணக்கம்,
எங்கள் முப்பாட்டனுக்கு வீர வணக்கம்.
வாழ்க.